ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Princy Recipe. இன்றைக்கி பிரின்சி ரெசிபியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, புரட்டாசி மாதத்தில் பண்ண படையல் தான். நம்ம வந்து தளிகை போட்டது, அது எப்படி பண்ணணும், என்ன மாதிரி இது பண்ணது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னுடைய எல்லா சாதமும் ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், லெமன் சாதம், வடையை. ஸோ இப்போ நம்ம வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ண வேண்டியது தான். ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நம்ம மாவிளக்குக்கு வந்து அரிசி இது பண்ணோம், கொஞ்சம் ஈரம் இருக்குது. மிக்சியில் பொடிச்சிட்டு நம்ம மாவு உருண்டைக்கு ரெடி பண்ணிட வேண்டியதான். எல்லாம் வச்சுட்டேன். இது பானகம். இங்கே துளசி போடணும். ஸோ மாடியில் போய் இப்போ நம்ம துளசி எடுத்துகிட்டு வந்து பெருமாளுக்கு பண்ணோம். எப்போவுமே முகம் இது பண்ணுவேன், இந்த வாட்டி பண்ணலை. இப்போ படைச்சிட்டு கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால டைம் ஆகிட்டுருக்கு. அதுக்காக தான் இது முகம் வைக்காமல் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணுறோம் சாப்பாடெலாம். இதில் பானகம், சக்கரை பொங்கல், வடை, தேங்காய் சாதம், புளி சாதம், இது வந்து லெமன் சாதம், கருவேப்பிலை சாதம். இது வந்து கிருஷ்ணருக்கு வந்து பால் கோவா பிடிக்கும். ஸோ அதனால் நான் பால் கோவா வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இப்போ நான் ஆல்ரெடி நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது தாமோதரர்னு சொல்லுவாங்க, இது கிருஷ்ணர். இது வந்து ஒரு மாதமாக வந்து இந்த சனிக்கிழமை இப்போ நம்ம படையல் போடுறோம். இது வச்சாச்சு, பானகம் வச்சாச்சு. ஸோ இப்போ பூ வந்து நம்ம மாடியிலேருந்து பூவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு வைக்க வேண்டியது தான். அதை நான் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். அந்த பக்கம் போவோம். இங்கே ஒன்று இருக்கே.
இது இன்னும் விரியலை. சரி, ஒன்று ஒன்று அதிலே கொட்டிடுச்சு. இது வந்து ஒரு மாதிரி மிக்ஸ்டு கலரில் இருக்கும். எல்லோவும் இன்னும் விரியலை. அதான் நேற்று நான் பார்க்கும்போது எல்லாம் மொட்டாக இருந்தது, நல்லா மழை அதில் எல்லாம். இது கொஞ்சம் பேபி பிங்க்கு. இதுலேயும் ரொம்ப ட்ரையாக இருக்குது, நான் பறிக்காமல் விட்டு. கொஞ்சம் மறிக்கொழுந்து, இது ஒரு மாதிரி மறிக்கொழுந்து, ரொம்ப வாசனையாக இருக்கும். கொஞ்சம் எடுத்துப்போம் சாமிக்கு. அடுத்தது ஒயிட் ரோஸு, ஒன்று பர்பிள் கலர் ரோஸு, இது பன்னீர் ரோஸ், ரெண்டு பன்னீர் ரோஸு. என் பெருமாளுக்காக எனக்கு எல்லாம் என் தோட்டத்தில் இவ்வளோ பூத்துருக்காங்க போல். இது பெருமாளுக்கு வைப்பா அப்படின்றதுக்காகவே பூத்துருக்காங்களான்னு தெரியல. ஸோ இது எவ்வளோ நிறைய இருக்குது பாருங்களேன். மோஸ்ட்லி இருக்கும், சில நேரத்தில் நிறைய ஃப்ளவர் இருக்கும். பட் நான் இன்றைக்கி இவ்வளோ எதிர்பார்க்கல, கொஞ்சமாக எதிர்பார்த்தேன். இந்த ஃப்ளவர் எதுவும் இல்லை, மொட்டாக தான் இருக்குது, எதுவும் விரியலை. ஓகே, நாளைக்கு எடுத்துக்கலாம். கனகாமரம் இருக்குது, அதுவும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஓகே, இவ்வளோ கிடச்சிருச்சு. துளசி வந்து கருந்துளசி தான் இருக்குது என்கிட்ட. ஸோ ரெண்டுமே துளசி தானே, கொஞ்சம் எடுத்துக்குவோம். பெருமாளுக்கு இன்றைக்கி துளசி ரொம்ப முக்கியமாச்சு. எது வைக்கிறோமோ இல்லையோ துளசி முக்கியம் இல்லையா? இன்னைக்கு துளசி மாலைக்கு சொல்லிட்டு வந்தேன், அவங்க வரவே இல்லை. அது நம்ம இங்கே இருந்து தான் எடுக்கணும்னு இருந்தது போல. வெள்ளை துளசி இருக்கு, பார்ப்போம். ஓரளவுக்கு இருக்கு. இதுவும் இருக்கு, இதுவும் கருந்துளசி தான். இதோ இருக்காரு. இன்னைக்கு இது வந்து எடுப்போம். இது ஒரு மாதிரி மஞ்சள் சட்டை மாதிரி இருக்கும். ஓகே, இருக்கட்டும். ஓகே, இருந்த ஃப்ளவர்லாம் எடுத்தாச்சு, ஆல்மோஸ்ட் எடுத்தாச்சு. போதும், என் பெருமாளுக்கு இது போதும். டன்.